திருப்பி திருப்பி கீழே விழுந்த பிளேட் மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். எலெக்ஷன் தேர்தல் நேர்மையாக நடந்தால் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரையில் ஒரு இடத்தில் கூட பாஜகவோ அதனுடைய கூட்டணி கட்சிகளோ ஜெயிக்காது, வெற்றி பெறவே முடியாது.
ம்.
ஒரு இடத்தில் கூட.
ம்.
இத்தனை சீட்டு வருமோ அத்தனை சீட்டுலாம் கிடையாது. ஒரு இடத்தில் கூட அவங்க ஜெயிக்க மாட்டாங்க தேர்தல் நேர்மையாக நடந்தால்.
ம். ம்.
அவ்வளோதான்.
இப்ப பிரச்சாரத்துல கூட ராகுல் காந்தி என்ன சொல்லிட்டு இருக்காரு, லோக்சபா எலெக்ஷன் 2024ல கூட ஃபுல்லாவே மேனிப்புலேட்டட் நடந்திருக்கு அப்படின்ற.
அப்பவே நடந்தது தாங்க. அப்பவே நாங்களாம் எப்ப இருந்து சொல்லிட்டு இருக்கோம். நான் 10 வருஷமா சொல்லிட்டு இருக்கேன்.
சார் 1.5 வருஷம் ஆயிடுச்சு சார். இப்போ ராகுல் காந்தி சொல்றது என்ன சார் பிரயோஜனம்?
அது இதுவரையிலும் அந்த அது நாங்கெல்லாம் காட்டு கற்று கற்றுக்கிட்டு இருந்தோம். ஐயநாதன், நான், திருமாவளவன் 3 பேர் தான் கற்றுக்கிட்டு இருந்தோம்.
ம்.
நாங்கள் 2 பேரும் அரசியல் சம்மந்தம் இல்லாதவங்க. திருமாவளவன் தான் அரசியல் சம்மந்தம். அவர் ஒருத்தர் தானுங்க தமிழ்நாட்டில் கத்துனாரு. இன்னைக்கு ராகுல் காந்தி அதை எடுத்துக்கிட்டு இருக்காரு.
அப்ப ராகுல் காந்தி செய்த பிழைன்னு நீங்க எடுத்துக்கிறீங்களா?
சும்மா இருந்துட்டாங்க, மெத்தனமா இருந்துட்டாங்க.
ம். ம்.
எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னாக்கா, என்னைக்கா ஒரு நாள் இவங்க இருந்தாங்கன்னா இதே டெக்னிக்கை கண்டுபிடிச்சிட்டு நான் மட்டும் நீடிச்சு நிற்கலாம்னு நினச்சிட்டு இவங்க சும்மா இருந்தாங்களாங்கிறது எனக்கு ஒரு சந்தேகம்.
ம். ம்.
ஏன்னா அரசியலில் இருக்கவங்க வந்து
லாபத்தை தான் பார்ப்பாங்கன்றீங்க.
உங்களை குற்றவாளின்னு சொல்றதுக்கு முன்னாடி நான் சொல்லுவேன், அதை நாளைக்கு நாம ஆட்சிக்கு வந்தால் நம்ம அத்தையா பண்ண போகிறோம், நீ ஏன் மாட்டி விட்றேம்மா.
ம். ஓ.
எல்லா அரசியல் கட்சியும் அதாங்க செய்யும் போது.